வணக்கம். கன்னியா ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலைகள் ஏதாவது நல்ல மாற்றம் வருமா என்று காத்து கொண்டிருக்கும் கன்னிராசி நேயர்கள், உங்கள் முயற்சிகளை தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். எந்த கஷ்டமும் நிரந்தரமல்ல. எந்த கஷ்டமும் எல்லோருக்கும் ஒருவருக்கு மட்டுமே சொந்தமல்ல. வெற்றியும் எல்லோருக்கும் சொந்தமாகும். அதை மாற்றிக்கொள்ள நல்ல நேரங்கள் நெருங்குகிறது. ராசியில் கேது அமர்ந்து உள்ளார். ஏழாம் இடத்தில் ராகுவின் பார்வை, சுக்கிரன் உச்சம் பெற்று பார்வை, புதன் நீச்சம் பெற்று பார்வை, சனி செவ்வாய் ஆறாம் இடத்தில், எட்டாம் இடத்தில் குருவோடு சூரியன். கன்னிராசி சிம்ம லக்னமாக இருந்தால் விரையாதிபதி மறைந்து உள்ளார். நிறைய விரயங்கள் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. வரவுக்கு மீறி செலவுகள் நடக்கக்கூடிய ஒரு நேரம் இது. அதை சுதாரித்துக் கொள்வது நல்லது. அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. சந்திரன் விரயஸ்தானத்தில் சந்திரன். தாயாரின் உடல்நலம் மீது கொஞ்சம் கவனம் கொள்ளுங்கள். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. உங்கள் ராசிக்கு குடும்பாதிபதி மித்துருகாரகன் செல்வத்தை பொழியக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்றுள்ளார். அவரே நிறைய பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடியவர். இதற்கு முன்பு நீங்க எடுத்த முயற்சிகள் பொருளாதார வளர்ச்சியை கொடுத்திருக்காது. இப்பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்லவையாக மாறி உங்களுக்கு செல்வ செழிப்பை கொடுக்கும். மறைவாக ஒளிந்து கொண்டு ஒவ்வொருவர் வாழ்க்கையும் துவம்சம் செய்யும், ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் அழிக்கக்கூடிய, கெடுதல் செய்யக்கூடிய கோபத்தை தூக்கி எறியுங்கள். வாழ்க்கையில் நிம்மதியாக வாழலாம். இது ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடியவர்கள் அல்லது மேலதிகாரியோடு பணிபுரியவர்கள், சக பணியாளர்களோடு பணிபுரியவர்கள், கணவன் மனைவி எல்லோரிடத்திலும் இந்த கோபம் பலவிதமான பாதிப்பை கொடுத்துவிடும்.
நிறைய பேர்கள் வீழ்ந்தது கோபத்தால் தான். தான் என்ற ஆணவம் கோபத்தை உருவாக்கும். அந்த கோபத்தை வெளியேற்றி அன்பு என்னும் மித்திரகாரகனை வீட்டுக்குள், உங்கள் இதய வீட்டிற்குள் அழைத்து வந்து பாதுகாப்பாக சிறை வைத்துக் கொள்ளுங்கள். நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அதன் மூலம் இழந்த செல்வங்கள், இழந்த வாழ்க்கையை திரும்ப பெறலாம். அன்பு, சமாதானம், பொறுமை மூலம் இழந்ததை திரும்ப பெறலாம். குரு தசை சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு 35% நன்மையை செய்யும், 65% கெடுதலை செய்யும். அஸ்தம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். குரு தசை அட்டமாதிபதி தசை, மன்னிக்கவும், குரு 4ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதி. கன்னிராசி நீங்கள் சிம்ம லக்னமாக இருந்தால் உங்களுக்கு அது அட்டமாதிபதி. பொதுவாகவே கன்னியா ராசிக்கு குரு நன்மையை செய்ய மாட்டார். குரு தசையில் எத்தனையோ குடும்பங்கள் நடுத்தெருவில் வந்திருப்பதை நான் ஜோதிடம் அனுபவத்தின் மூலமாக கண்டிருக்கிறேன். குரு தசையில் உயர்ந்தவர்கள் சில பேர்கள் தான். குரு தசை அவர் இது பொதுவான விஷயங்கள் தான். அவரவர்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் அந்த குரு பகவான் எங்கிருக்கிறாரோ அதன் அடிப்படையில் தான் அதை தனித்து நின்று குரு தசை நடந்தால் நிறைய கெடுதல்கள் உருவாகும். 7ஆம் இடத்தில், லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் குரு இருந்தால் திருமண வாழ்க்கை சுகமளிக்காது. ஏதாவது ஒரு சிக்கல் சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். பொதுவாகவே கணவன் மனைவி என்றாலே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லார் வீட்டிலும் எவ்வளவு அன்பு காட்டினாலும் அவர்கள் வீட்டில் இருக்கும். அது சகஜம். ஆனால் அது சண்டை சச்சரவுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊறுகாய் மாதிரி, சாப்பாட்டில் ஊறுகாய் மாதிரி இருக்கணும். குரு தசை அதற்கு என்ன பரிகாரம் என்றால் வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. கல்வி கற்றுக் கொடுத்த அல்லது நீங்கள் கோச்சர் எந்த வித்தை உங்களுக்கு கற்றுத்தராங்களோ அந்த குருவின் பாதத்தில் சரணடைந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்குவது, அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப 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 முக்கியம். இதெல்லாம் குரு தசையில் அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் இருந்தாங்கன்னா குரு தசை பெருசாக பாதிப்பு வராது. குரு தசையில் பார்த்தீங்கன்னா பலவிதமான அனுபவங்கள் கொடுக்கும். வழக்குகள், காவல்துறை, போலீஸ் ஸ்டேஷன், காவல்துறை, பஞ்சாயத்து, வீண் அவமானங்கள் இதெல்லாம் வந்திருக்கும், வரும். குருதசை வந்தால் மட்டும் கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருந்துக்கணும். இதில் விதிவிலக்கு என்னவென்றால், அவர்கள் ஜாதகத்தில் குரு நல்ல இடத்தில் இருந்து தசை நடந்தால் அது நன்மையே செய்யும். குருதசை உயர்ந்தவர்களையும் நான் பார்த்திருக்கிறேன், உயர்ந்தவங்களையும் நான் பார்த்திருக்கேன். குருதசையில் மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்களானவங்களும் நான் பார்த்துருக்கேன். அது ஒரு சிலருக்கு தான் அந்த வாய்ப்பு உண்டாகும். குருவின் தரிசனம் காண்பது நல்லது. அப்போ குருவோட தாக்கத்தால் நமக்கு பாதிப்பு எதுவும் வராது குரு தசையில. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி மகா தசை ஏறக்குறைய உத்திர நட்சத்திரமாக இருந்தால் ஒரு 45 வயசு மேலே சனி மகாதசை வரக்கூடும். சனி மகாதசை இழந்த செல்வங்களை மீட்டு தருவார் சனி பகவான். அதுவும் உங்களுக்கு சனி பகவானை பொதுவாக சுபகரங்கள் பார்வை இருந்து தசை நடந்தால் யோகங்களை கொடுக்கும். இன்னொன்று, நீங்க எந்த சாரத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கார், குரு எந்த சாரத்துல உட்கார்ந்திருக்கார், யார் காலில் உட்கார்ந்திருக்கார், அதை பார்த்து அது எந்த தசை நடக்குது அதன்படிதான் நம்ம வாழ்க்கை அமையும். நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா வறுமையில வாடுறாங்க, பணம் இல்லாம வாடுறாங்க, வேலை கிடைக்காம வாழ்றாங்க, பெரிய நஷ்டம் அடைஞ்சிட்டு கடன் வாங்கிட்டு அப்படியே வாக்கு காப்பாத்தாம நரக வேதனை அனுபவிச்சிருக்காங்க நிறைய பேர். ஆனா ஒரு சிலர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 30% பேர்கள் எல்லா ராசியிலும் இந்த பதிவு ஒரு சின்ன குட்டி கதை, நான் கதை விட போறேன், சின்ன கதை, இது கேளுங்க. இது வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். வாழ்க்கையில நம்ம வந்து எல்லாமே பொக்கிஷம், நம்மளோட மனைவி பொக்கிஷம், நம்ம பெத்தெடுத்த அப்பா அம்மா பொக்கிஷம், கூட பிறக்கிற அண்ணன் தம்பிங்க பொக்கிஷம், அக்கா தங்கச்சிகள் எல்லாமே பொக்கிஷம், நண்பர்கள் எல்லாமே. அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம தக்க வச்சிருக்கோமோ நம்ம அதுக்கு அந்த திரும்பி நம்ம என்ன கொடுக்குறோமோ அது திரும்பி அது அதிகமாக வரும். நம்ம கோபத்தை கொடுத்தா அங்கே எதிர்ப்பு தான் திரும்பி நமக்கு பரிசாக கிடைக்கும். அன்பை காமிச்சுன்னா நம்ம எந்த கஷ்டத்துல இருந்தாலும் சந்தோஷமா இருக்கும். இந்த கதை என்னன்னா, இது எனக்கு ஒரு வயதில் 85 வயது மூத்தவர் சொன்ன கதை இது. சிறு வயதிலே இந்த கதை எனக்கு தெரியும். ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா வந்து மிகப்பெரிய, அதாவது எல்லா சிற்றரசுகளும் அவருக்கு கப்பம் கட்டும் சக்கரவர்த்தி. அவர் எப்ப பார்த்தாலும் எனக்கு மனசு சரியில்லை, மனசு சரியில்லை, மனசு சரியில்லைன்னு சொல்லி தன்னுடைய மந்திரி கிட்ட போய் இதை சொல்லுவார் அடிக்கடிக்கு. ஏன்னா நெருக்கமாக இருக்கவங்க மந்திரி தான் கூடவே இருப்பாங்க. அப்போது இதுக்கு இது மாதிரி நிறைய வாட்டி சொல்லிட்டாரு. கடைசியாக ஒரு வாட்டி ரொம்ப எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரிக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து இது வந்து அதாவது ஜோதிடத்துக்கும் இதுவும் சம்பந்தம் இருக்கு. ஒரு மனிதன் எந்த அளவுக்கு தன்னம்பிக்கை இருக்க வேண்டும், எந்த தசை நடந்தாலும் மனிதன் மனம் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த ஒரு சின்ன கதை உதாரணம். ஏன்னா நிறைய கிரகங்கள் ஒவ்வொரு உறவுகளால் காயப்படும். செவ்வாய் சகோதர சகோதரிகளால் பாதிப்பு வரும் நீச்சம் பெற்றிருந்தால். எந்த கிரகம் 8ஆம் இடத்தில் தாய் இருந்தால் தாயின் மூலம், தாய் பாசமாக இருப்பாங்க, ஆனால் தாய் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்காது. சூரியன் நீச்சம் பெற்றிருந்தால், விரைஸ்தானத்தில் இருந்தால், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு உறவுகளை தான் கொண்டிருக்கும். இந்த ராஜா வந்து என்ன பண்றாருன்னா, கடைசியாக அந்த மந்திரி கிட்ட மனமுருகி சொல்லும் போது, ஏதாவது மாற்று வழி ஏதாவது இருக்கா, ஏதாவது சித்தர்கள் இந்த சாமியாருங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்களே, அது மாதிரி அவங்கள போய் பார்க்கலாமா அப்படின்னா, அப்போ அவர் சொல்றாரு, இந்த ஊர் கடைசியில ஒரு சாமியார் வந்து ஒரு வயதானவர், ஒரு 85 வயதானவர் அங்கே உட்காந்து அந்த அவர் மடத்துக்கு எல்லாரும் போகிறாங்க, நாட்டு மக்கள் அந்த குறையெல்லாம் அவர்கிட்ட கொட்டுறாங்க. அவங்க அதுக்கு அந்த அவரை பார்த்தவொடனே அந்த தோஷங்கள்லாம் அவருக்கு விலகுது. அவர் சொல்கிற அந்த கடவுள் பரிகாரம்லாம் செய்கிறாங்க, நல்லா இருக்காங்க. அவரை பார்த்துட்டு வந்தவொடனே நிறைய பேர் நிம்மதி கிடைச்சிக்கதா சொல்லியிருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க, பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மந்திரி கேட்குறாரு, உங்களுக்கு என்ன, நீங்கள் தான் ராஜா ஆச்சே, நீங்கள் தான் சக்கரவர்த்தி ஆச்சே, எல்லா ஏதாவது சிற்றரசுகள் ஏதாவது உங்களுக்கு வந்து தொல்லை பண்ணுறாங்களா, இல்லை உங்கள் பிள்ளைகள் ஏதாவது உங்களுக்கு பாதிப்பு உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி காயப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிறாங்களா, அல்லது ராணி அவங்க ஏதாவது உங்களுக்கு தொல்லை தராங்களா, மகாராணி ஏதாவது தொல்லை தராங்களா, அதனால் உங்களுக்கு பிரச்சனையாகிட்டா, அதெல்லாம் ஐயோ என் பிள்ளைங்க ரொம்ப தங்கமானவங்க, ராஜாங்க எல்லாம் சிற்றரசர்கள் எல்லாமே வந்து கரெக்டாக கப்பம் கட்டுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்கிட்ட வைரம் வைரீரம் செல்வம் எல்லாம் கொட்டி கிடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து என்னதான் பிரச்சனைனா, எனக்கு தெரியல, என்னமோ தெரியல, எனக்கு ஏதோ பிரச்சனை. சரி நீங்கள் வாங்க, அந்த சாமியாரை கூப்பிடுங்க அப்படின்றாரு. அப்போ இந்த சாமியார் நம்ம வந்து வயசில் மூத்த முதியவர் அவர், நம்ம தான் போய் பார்க்கணும் ஐயான்னு. சரி போய் பார்க்கலாம்னு சொல்லி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து அவரை போய் பார்க்க போகிறாங்க. அந்த சாமியார் தியான நிலையில் இருக்கார், தியானத்தில் இருக்கார். ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் சொல்லி தியானத்தில் இருக்கார். அவருடைய தவத்தை கலைக்கக்கூடாதுன்னு சொல்லி ராஜாவும் மந்திரியும் காத்துன்னு இருக்காங்க. குதிரை ராஜானா குதிரை, அந்த காலத்தில் ராஜாங்கன்னா குதிரை காலத்தில் குதிரை தானே வருவாங்க. இந்த குதிரை சத்தம், அந்த குதிரையில் மணி கட்டிப்பான சத்தம் கேட்டுனே இருக்குது. ஒரு அரை மணி நேரம் பொறுத்து அந்த சாமியார் வந்து, அந்த சாமியார் அவர் கண்ணை திறக்கிறாரு. திறந்த உடனே ராஜா அவருடைய பார்வைக்கு படும்போது ஓடி வந்து என்ன வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்று, ஒரு ராஜாவை ஒரு மக்கள் எப்படி வரவேற்பாங்களோ அதை விட, ஏன்னா ஒரு நம்மளை தேடி இந்த நாட்டுக்கு அரசனே வந்திருக்காருன்னும் போது அவங்களுக்கு மரியாதை கொடுத்து உட்கார சொல்கிறாரு. என்ன என்ன விஷயம்னா அப்போது சொல்கிறாரு, இந்த மந்திரி கேட்ட கேள்வியை அதே மாதிரி தான் ராஜா அந்த சாமியாரும் கேட்குறாரு. உங்கள் பிள்ளைக்கு மூலமாக பிரச்சனையா, பண கஷ்டமா, இல்லை வந்து உங்களுக்கு வந்து பண கஷ்டமா, இல்லை மனைவியின் மூலமாக ஏதாவது சிக்கலா, இல்லை உடல் நலம் ஏதாவது பாதிப்பாக இருக்கா உங்களுக்கு? ஐயோ நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சிறப்பாக இருக்கேன்றாங்க. அப்போ வந்து இவங்க என்னதான் பிரச்சனைனா எனக்கு நிம்மதி கிடைக்கல அப்படின்ட்டு இவரு அந்த சுவாமியாரும் வந்து ஏதோதோ கொஸ்டின் கேட்குறாரு. எல்லா கொஸ்டினுக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நிம்மதி இல்லை, எனக்கு எல்லா செல்வமும் இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, என்ன ஆனால் நிம்மதி இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, சரி நான் உங்களுக்கு நிம்மதியை தரேன்னு சொல்லி அந்த சுவாமியார் வந்து உங்களுக்கு பணம் செல்வம் மேலே ஆசை இல்லையாங்கிற ராஜா கிட்ட, எனக்கு எந்த சொத்து செல்வம் மேலாம் ஆசை இல்லை, எனக்கு தேவை நிம்மதி. சரி நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செய்வீங்களா சாமி, எது சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு ராஜா சொல்கிறாரு. உடனே உன்னுடைய ராஜ்யத்தில் எல்லாத்தையும் வித்துரு. சரிங்க சாமி. எல்லாத்தையும் தங்கமாக மாற்று, எல்லாத்தையும் வைரமாக மாற்று, என்னென்ன உங்கள்கிட்ட வைரம் வைடூரியம் தங்கம் சொத்து கித்து எல்லாத்தையும் விற்று தங்கமாக மாக்கி என்ன ஒரு 3 குதிரை வண்டியில் நீங்கள் எடுத்துன்னு வாங்க, 3 குதிரையும் ஒன்றா கட்டி அந்த குதிரையில் அதெல்லாம் எடுத்துன்னு வாங்கன்றார். இந்த அப்படியே ஆகட்டும் சாமி, எனக்கு நிம்மதி கிடைக்குமா சாமி? நிச்சயமாக நான் தரேன். உடனே சாமியார் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லா ராஜ்யத்தையெல்லாம் விற்று என்னென்னலாம் யாருக்கு பிள்ளைங்களுக்கு என்ன செட்டில்மெண்ட் பண்ணுமோ, ஒய்ஃபுக்கு என்ன செட்டில் பண்ணுமோ, மிச்சம் இருக்க சொத்து விற்று எல்லாத்தையும் விற்று எடுத்து வந்து இவர்கிட்ட எடுத்துன்னு கொடுக்க அந்த மூட்டை மூட்டையாக தங்கம் வைரம் எல்லாம் லட்சம் கோடிக்கணக்கில் கட்டி இருக்குது. அந்த வண்டி ஃபுல்லாகவே தங்கம் வைரம் தான். அப்போது சரி நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் கண்ணை திறக்கூடாது, நீங்கள் வந்து நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். வய நமசி எனம சிவ நம சிவய மசிவயன சிவய நம ஐயும் கிளீம் சவும் சிவய ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா அப்படின்ட்டு வந்து நான் கண்ணை திறக்கிற வரைக்கும், அது ஒரு மணி நேரம் ஆனாலும் சரி ஒரு நாள் ஆனாலும் சரி, உனக்கு நான் நிம்மதியை தரேன், திறக்கக்கூடாதுன்னு சொல்கிறாப்புல. சரிங்க அப்படியே ஆகட்டும் சாமின்னு சொல்லி அவர் காலில் வந்து எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. இந்த ஒரு இவருக்கு தியான நிலையில உட்காந்துறாரு, நமச்சிவாயம் நமச்சிவாயம் சொல்றாரு, உட்காந்துறாரு. அப்போது இந்த குதிரை கிளம்புற சத்தம் கேட்குது. ராஜாக்கு ஒரு உள்ளு இது என்னடா நம்ம எடுத்து வந்த குதிரை ஆச்சு கிளம்புதுன்ட்டு குதிரை வேகமாக போகுது. இவருக்கு கொஞ்ச நேரம் அந்த அந்த மனசை ஒருநிலைப்படுத்தாம அந்த நமச்சிவாய நமச்சிவாயம் சொல்லும்போது இவருக்கு என்னடா குதிரை கிளம்புதுன்னு சொல்லி இவர் முயற்சி பண்ணுறாரு. கண்ணை முழிச்சு பார்க்குறாரு, குதிரையை காணோம். ஐயோ ஐயோ சாமியார் ஏமாத்திட்டு போயிட்டாரு, எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த குதிரை பின்னாடி ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு. அது பெரிய ஊர் அந்த காலத்தில், இப்போ தான் சிட்டி ஃபுல்லாக வீடுகள்லாம் இருக்கும், அப்போல்லாம் கிராமமாக தான் இருக்கும். ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு, வேகமாக ஓடுறாரு. அந்த குதிரை போயிடுது, கண்ணு தெரியாதுக்கு போயிடுது. அப்புறம் இவர் ஊரை சுற்றி மறுபடியும் ஓடி ஓடி காலில் போன ஒரு சாயந்தரம் வந்து அதே இடத்துக்கு வந்து அந்த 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 அவர் அந்த சாமியாரோட ஆசிரமத்தில் வந்து நிற்கிறார். நின்ன பிறகு நின்ன பிறகு அப்படியே மயக்கடிச்சு விழுந்துறாரு. அதுக்கப்புறமா அந்த குதிரை வந்து நிற்குது. குதிரையை பார்த்த உடனே குதிரை அந்த குதிரை அந்த மாட்டு வண்டியை குதிரை வண்டியிலேருந்து சாமியார் இறங்கி வராரு. அவர் சாமியாரை பார்த்தோன்னா, அப்பா எனக்கு இப்போ தான் எனக்கு நிம்மதி கிடச்சிது அப்படின்னு அப்பா பெருமூச்சு விடுறாரு. அப்போது சாமியார் சொல்கிறாரு, உன் நிம்மதி உன் கையில் தான், நீ தான் வந்து அந்த நிம்மதி இல்லை நிம்மதின்னு சொல்லி மனக்குழப்பத்தால் எல்லாத்தையும் தான் உன் பொருளை தான் நான் திருப்பி கொடுத்துருக்கேன், உன் ராஜ்யத்தில் இருக்க சொத்தை தான் திருப்பி கொடுத்துருக்கேன், நீ ஏன் தேவையில்லாமல் மனம் அப்படியே புலம்பி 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 அதுவே ஒரு நோயாக மாறிடும், அதனால அந்த நிம்மதி வந்துச்சுன்னு சொல்லி பெருமூச்சு விடுறாரு. இது போல நிறைய பேர்கள் பணம் படைத்தவர்கள் நான் பார்த்துருக்கேன். எல்லா பணம் படைத்தவர்களும் நான் சொல்லலை, எல்லோரும் நல்லவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, வாழ்க்கையை உணர்ந்திருக்காங்க. இந்த சரீரம் மண்ணுக்கு சொந்தம் என்ற ஒரு தத்துவத்தை நிறைய பேர்கள் உணர்ந்து விட்டார்கள். வாழ்க்கைன்னா ஒன்றுமே இல்லை, எப்படி குழந்தையா அந்த பூமியில பிறக்கிறோமோ அதே குழந்தையா மண்ணுக்குள்ளே போக போகிறோம். மண்ணுக்குள்ளே போனால் நம்ம உடம்பு கண்ணு மூக்கு வாய் எல்லாத்தையும் புழு பூச்சி சாப்பிட போகுது. வெறும் எலும்பு தான் மிச்சம், அது கூட காலப்போக்கில் அழிஞ்சு போயிடும். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் மனைவி கிட்ட சண்டை போட்டுக்கிறது, கணவன்கிட்ட சண்டை போட்டுக்கிறது, சந்தேகப்பிடிக்கிறது, சொத்து பிரச்சனை, எவ்வளவோ பிரச்சனைகள். இதெல்லாம் வந்து அன்புன்ற ஒரு மிகப்பெரிய பாலம் யாரும் வைத்துக் கொள்வதில்லை. எவ்வளோ பேர் பேசிட்டாங்க, எவ்வளோ பேர்கள் பேசிட்டாங்க. வாழ்க்கையில் அன்பு தான் முக்கியம், அதுதான் நிஜம், அதுதான் அன்பே சிவம் அப்படின்னு எவ்வளோ பேர் எவ்வளோ தத்துவங்களை சொல்லிட்டாங்க. அதுபோல் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு 75% பேர்களுக்கு வந்து பணம் இல்லாமல், வேலை இல்லாமல், கடன் தொல்லையால் அப்படியே நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்கள பார்த்தீங்கன்னா இந்த 3 வருடத்தில் கன்னி ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களும் தான் அதிகமாக இருந்தாங்க. சிம்ம ராசிக்கும் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட பேர் தான் செழிப்பாக இருக்காங்க, தவிர மிச்சம் எல்லாருமே பாதிப்பு. அதுபோல் எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, நேரங்கள் மாறிக்கொண்டே இருக்கும், நாமும் மனதால் மாற வேண்டும். அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மனப்பக்குவத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தான் வந்து சூரியனை வழிபடணும். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சூரிய பகவானை வழிபட வேண்டும். சூரியன் ஏதாவது கண் கண்ட தெய்வம், இந்த கண்கள் காணும், அதாவது ஒரு சிலையை பார்த்து சூரிய பகவானே சொல்றோம், ஆனா மேல சூரிய பகவான் கண்ணுக்கு காட்சி கொடுக்கிறார். சூரிய பகவானை வழிபடுவது. சந்திர பகவான் மனோகாரகன், இந்த மனம் காயம் பெறுவது. ஒரு பெண்ணை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, கணவன் துரோகம் பண்ணிட்டு போயிட்டார், மனைவி துரோகம் பண்ணிட்டு போயிட்டார், வியாபார நஷ்டம், தொழில் நஷ்டம், வேலை கிடைக்கல, வெளிநாட்டில் போய் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்கேன், சரீர நோய்கள் எனக்கு நிறையா இருக்கு, அந்த நோய் தீராம அவஸ்தைப்பட்டு இருக்கேன், எவ்வளவோ பிரச்சனைகள். பிரச்சனை வந்து பலவிதம்.
அப்படி நினைச்சுன்னு இருக்கவங்க வந்து சூரிய பகவானை வழிபடுவது, லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது, குரு பகவான் குரு பார்வை கோடி புண்ணியம். கன்னி ராசினர்களுக்கு இன்னும் சில தினங்களில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வர வேண்டும். குரு பகவான் தருவார், தர வேண்டும். நானும் பிரார்த்தனை செய்கிறேன் உங்களுக்காக. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வர வேண்டும். உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி வேண்டும். மருமகன் மருமகள் ஒன்றாக சேர வேண்டும். பிள்ளை தாய் தந்தையர் பிரிந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும். பேரக்குழந்தைகளை கொஞ்சக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். அதற்குண்டான நேரம்தான் குரு பெயர்ச்சி. குருவால் குரு அருள் இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய இருள் விலகி வெளிச்சம் உண்டாகும். முடங்கி கிடக்கும் உங்கள் தொழில் வருமானம் எல்லாம் இனி பெருகப் போகிறது. அதற்குண்டான முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். கன்னிராசி நேயர்கள் கலக்கம் வேண்டாம். தன்னம்பிக்கை அதிகமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, நான் தற்கொலைக்கு முயற்சி பண்ணிட்டேன், இதுக்கு மேலே இது அதாவது ஒரு வாழ்க்கையில வந்து தற்கொலை வரைக்கும் சந்திச்சுட்டு வந்துட்டோம்னா இதுக்கு மேலே என்ன கஷ்டம் வந்துட போகுது மனுஷனுக்கு? அதையே சந்திக்கக்கூடிய தைரியம் மனநிலை நமக்கு வந்துருச்சு. அப்போ அடுத்தது நான் வெற்றியை எப்படி சந்திக்கணும்னு தான் நம்ம யோசனை பண்ணணும். வெற்றி எந்த ரூபத்தில் இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, என்ன நம்ம செஞ்சால் அந்த வெற்றிக்கிட்ட நம்ம நெருங்க முடியும், எப்படியெல்லாம் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும், மனைவியோடு சந்தோஷமாக இருக்க நாம் எப்படி தன்னையே மாற்றிக்கொள்ள வேண்டும், கணவனிடம் அன்பாக இருக்க நம்மிடம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறான விஷயங்கள் எல்லாம் நாம் எப்படி அகற்றிக் கொள்வது. இந்த செல்போன் வந்து எத்தனையோ குடும்பங்களை சீரழிச்சு போச்சு. அந்த காலத்துலேயும் இருந்தது, கண்ணுக்கு மறைவாக இருந்தது. இப்போ செல்போன் மூலமாக பலவிதமான பிரச்சனைகள். கன்னிராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இப்ப இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆறில் சனி, சனி பகவான் தன்னுடைய ஜாதக கட்டத்தில் ஆறில் வந்தால் யோகம், மிகப்பெரிய யோகம். அவர் வந்திருக்கிறார். குரு பகவான் கேதுவை பார்க்க போகிறார். பிள்ளையாரை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஏழாம் இடத்தில் மனைவி என்ற ஸ்தானத்தில் ஒரு கருணாகம், கணவன் என்ற ஸ்தானத்தில் ஒரு கருணாகம். உங்கள் ராசியிலும் ஒரு பாம்பு, ராசியில் இருக்கக்கூடிய கேது, அந்த கேது என்ற பாம்பின் விஷத்தன்மைகளை முறிக்க பிள்ளையாரை வழிபடுங்கள், ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள், ஆரோக்கியம் கிடைக்கும். கேது சம்பந்தப்பட்டவர் தான் ஆஞ்சநேயர் பகவானும். கன்னிராசியர்களுக்கு நிறைய சுபமாற்றங்கள் உண்டாக, உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சங்கள் உண்டாக, வேலை கிடைக்க, அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்றால் சூரிய பகவானையும் செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபடுங்கள், யோகம் உண்டாகும், வேலை கிடைக்கும். சூரிய பகவான் செவ்வாய் பகவான் ராசியில் லக்னத்திலோ 7ஆம் இடத்திலோ 11ஆம் இடத்திலோ 2ஆம் இடத்திலோ இருந்தால் வேலை கிடைக்கும். சூரியன் உச்சம் பெற்று மேசராசியில் உச்சம் பெற்றிருந்தால் வேலை கிடைக்கும். இப்போ சூரியன் உச்சம் பெற்று உள்ளார். சூரிய பகவான் இப்பொழுது உச்சம் பெற்று உள்ளார். அரசியலில் வெற்றி பெற, அரசியலில் கன்னிராசினியர்கள் இருந்தால் வெற்றி பெறுவார்கள். இது கன்னிராசிக்கும் கன்னியா லக்னத்திற்கும் உண்டான பதிவு. கன்னியா லக்னத்திற்கு ஒரு 35% ஒர்க் அவுட் ஆகும். கடவுளை வழிபடுங்கள், நவகிரகங்களை வழிபடுங்கள். எந்நேரமும் சதா கோயில் கோயில்னு இருக்காதீங்க, தரித்திரம் பிடிச்சிக்கும். சாமியை மனமுருகி 5 நிமிஷம் நீங்கள் கும்பிட்டாலும் அவரை உள்ளே வாங்கி, நீங்கள் பெருமாளை கும்பிட்டாலும் சரி, முருகப்பெருமானை கும்பிட்டாலும் சரி, அன்னை காளிகாம்பாள் எந்த சக்தி வடிவங்களை கும்பிட்டாலும் சரி, நீங்கள் பிள்ளையாரை கும்பிட்டாலும் சரி, நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, கடவுளை மனதிற்குள் வரவழைத்து முழுசாக அவர்கிட்ட ஒரு கண்ணீரை கொட்டிடுங்க. வாழ்க்கை நிறைய மாற்றம் வரும். கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் மாற்றம் உருவாக குரு பகவான் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.